என்னக்கா நீ ஒன்றும் இல்லாத விஷயத்துக்கு இப்படி பயந்துக்கிட்டே இருந்தா எப்படி வாழ்க்கையை ஓட்ட முடியும்? ஏக்கா, நீ இப்படி பயப்படுறதுனால தான் உங்க அத்தை இன்னும் உன்னை விரட்டிக்கிட்டே இருக்கு. தேவையில்லாம பயப்படாதக்கா, நான் தான் எல்லாத்தையும் பார்த்துக்கிறேன்னு சொன்னேன்ல. எல்லாருக்கு பெத்த பிள்ளை சந்தோஷமா இருக்கணும்னு நினைக்க மாட்டேங்கிறாங்க. இவ்வளவு தூரம் என்னை விரட்டி அடிக்கணும்னு அவங்க அதிலே குறியா இருக்கிறாங்க. இப்ப கூட உங்ககிட்ட அப்படித்தானே பேசியிருக்காங்க. எனக்கு மனசு ரொம்ப சங்கடமா இருக்கு. நாங்க அந்த வீட்டை விட்டு வந்துட்டோம். இனிமையும் நாங்க எந்த விஷயத்திலையும் தலையிடக்கூடாதுங்கிற அளவுக்கு அவங்க மனசுல இவ்வளவு வன்மம் இருக்கும்னு நான் கொஞ்சம் கூட நினைக்கல. நீ பேச பேச மனசெல்லாம் வலிக்கடி. ஏன் இப்படியெல்லாம் நடந்துக்கிறாங்க? அவரு பாவம், அவரு ரொம்ப நல்லவருடி. அவர் கஷ்டப்படுறத என்னால பார்க்க முடியல. அவங்க இப்படியெல்லாம் பேசினாங்கன்னு தெரிஞ்சா அவர் மனசு எவ்வளவு சங்கடப்படும். ஐயோ அக்கா, எல்லாம் மாறும். இப்படியேவா இருக்க போறோம்? இங்க பாரு, எந்த நேரத்திலையும் உன்னை நான் விட்டு கொடுக்க மாட்டேன். நீ என் அக்கா மட்டும் இல்ல, நீ மனசளவுல ரொம்ப நல்லவக்கா. நீ ரொம்ப சந்தோஷமா இருக்கணும். அந்த பொம்பளையோட குணம் இதுதானு தெரிஞ்சு போச்சு. அவங்க திருந்துற மாதிரி தெரியல. நேத்து கூட எவ்வளவு சந்தேகம் உங்களுக்கு. ஐயோ சீ, என்னம்மா என்கிட்ட கத்துனாங்க தெரியுமா? அவங்களுக்கு மேல நான் கத்துன பிறகுதான் வாய் அடிச்சு போயிட்டாங்க. இப்படியெல்லாம் வாழ்ற ஒரு வாழ்க்கை தேவையாடி? இனி அவங்க முகத்திலே முழிக்க கூடாதுங்கிற அளவுக்கு மனசு வேதனையா இருக்கு. இந்த அளவுக்கு எங்களை அவாய்ட் பண்ற அளவுக்கு அவங்க மனசுக்குள்ள அப்படி என்ன வெறி? நான் மருமக, என் மேல அவங்க கோவப்பட்டாலும் பரவாயில்ல, ஆனா அவரு பெத்த பிள்ளை தானே, அவர்கிட்டயே இப்படி நடந்துக்கிறாங்க. ஐயோ அக்கா, இதெல்லாம் நினைச்சு நீ வருத்தப்பட்டுக்கிட்டு இருந்தா வருத்தப்பட்டுக்கிட்டே தான் இருக்கணும். பிறவி குணத்தை மட்டை வச்சு கட்டினாலும் மாறாதுன்னு சொல்லுவாங்க. அத மாதிரிதான் அவங்க. அவங்களெல்லாம் அவ்வளோ சீக்கிரம் மாற்ற முடியாது. அவங்களெல்லாம் அடிக்க அடிங்கிற மாதிரி அவங்கள அடி கொடுத்து தான் நிமித்த முடியும். ஏக்கா, நீ இதை நினைச்செல்லாம் வருத்தப்படாத. கூடிய சீக்கிரம் நான் அந்த வீட்டுக்குள்ள நுழைவேன். அப்புறம் அவங்க கொட்டத்தெல்லாம் நான் அடக்குவேன். அதுக்காக தான் நான் ரெடி ஆயிட்டு இருக்கேன். நீ எதை பத்தியும் கவலைப்படாத, நான் இருக்கேன். ஏட்டி, பாலை புடி, வாங்கி குடி. எனக்கு நீ பேசினதெல்லாம் காதுல விழுந்துச்சு. சும்மா தேவையில்லாம எந்த நேரம் பார்த்தாலும் இப்படி முகத்தை உம்முன்னு வச்சுக்கிட்டே உட்கார்ந்துருப்பியா? மாப்பிள்ளை வர நேரம் ஆயிட்டு, அவர் மனசு சங்கடப்பட போகுது. ஏட்டி, அந்த பொம்பளை குணம் தெரிஞ்சது தானே? அதுக்கெல்லாம் ருக்கு மாதிரி ஆளுதான் சரி, ஒன்று மாதிரி ஆளெல்லாம் சரிப்படாது. இந்தா புடி. ஐயோ அம்மா, எனக்கு இப்ப பால் குடிக்கிற மனநிலையில நான் இல்லை. வேண்டாமா, கொஞ்சம் ஆறட்டும், அங்க வை, அப்புறமா குடிச்சுக்கிறேன். சரிட்டி, முகத்தை உம்முன்னு தூக்கிட்டே இருந்தா நல்லாவா இருக்கு? அந்த பொம்பளை புத்திக்கலாம் அது இன்னும் என்னெல்லாம் கஷ்டப்படணுமோ தெரியல. பாரு, ருக்கு வச்சுதான் அதை வாங்கு வாங்குன்னு வாங்கணும்.
இந்த டேபிள்ல வைக்கிறேன், அப்புறமா எடுத்து குடி, சரியா? சரிம்மா. ஏக்கா, அம்மா சொல்றதா சரி. குட்ட குட்ட குனிஞ்சுக்கிட்டே இருந்தா இன்னும் மேலதான் குட்டுவாங்க. நீ சும்மா தேவையில்லாம இப்படி வீஞ்சிக்கிட்டே இருக்காத. இங்க பாரு, அத்தான் வர நேரமாயிட்டு. முகத்தை கழுவி நார்மலா இரு. அத்தான் வந்தா அவரும் மனசுக்கு சங்கடப்படுவாரு. நாங்களும் கிளம்புறோம், அப்பா வந்துரும், சரியா? சரி டி, பார்த்து போயிட்டு வாங்க. ஏமா பார்த்து போயிட்டு வாமா. சரி டி, போய் முகத்தை அலம்பிக்கோ, பால் எடுத்து குடி, சரியா? சரிம்மா. நான் அப்படி என்ன பண்ணிட்டேன்? இந்த அத்தைக்கு என்னை கண்டாலே பிடிக்க மாட்டேக்கு. சரி, என்னதான் பிடிக்கல, ஆனா அவர் பாவம், அவர் மனசு எவ்வளவு சங்கடப்படும். அவரை கொஞ்சம் கூட புரிஞ்சிக்கவே மாட்டேக்காங்க. சொல்லுங்கம்மா, என்ன செய்யணும்? எதுக்காக கூப்பிட்டு விட்டீங்க? வசந்தி, நீ அந்த ருக்கு வீட்டுக்கிட்ட தான் இருக்கிறேன்னு எனக்கு நல்லா தெரியும். என் ஃப்ரெண்டோட வீட்டில் தானே நீ வேலை செய்யற. அவ தான் உன்னை பார்க்க சொன்னான். ஆமா, மகா வேற உங்க மருமக தானே, எனக்கு அதெல்லாம் தெரியும். இப்போ என்ன விஷயம் அதை சொல்லுங்க. நீ அடிக்கடி அந்த ருக்கு வீட்டுக்கு போகணும். ருக்குவும் அவங்க வீட்டில் உள்ளவங்களும் என்ன பேசிக்கிறாங்கன்னு எனக்கு தெரியணும். அது சுலபமான விஷயம்தான். அப்படி செஞ்சா எனக்கு என்ன கிடைக்கும்? இங்க பாருமா, நீ அடிக்கடி அவங்க வீட்டுக்கு போகணும். அங்க என்ன நடக்கு ஏது நடக்குன்னு எனக்கு உடனே தகவல் கொடுக்கணும். நீ என்ன கேட்டாலும் அதை நான் உனக்கு செய்வேன். அப்படி தானே, அது ரொம்ப சுலபம். இன்னைக்கே வேலையை ஆரம்பிக்கிறேன். நான் வேலையை முடிச்சிட்டு சொல்றேன். அப்புறம் நீங்க என்ன செய்யணுமோ அதை தாராளமா செய்யுங்க. சரி சரி, நீ இன்னைக்கே வேலையை ஆரம்பி. நம்ம ரெண்டு பேரும் பேசிக்கிட்டு இருக்கிறத யாராவது பார்த்தாலும் சந்தேகம் வந்துடும். சரியா? நீ கிளம்பு. அம்மா, உங்க மொபைல் நம்பர் எனக்கு தரலையே. உன் மொபைல் நம்பரை அவ எனக்கு கொடுத்துருக்கா, நான் ஃபோன் பண்றேன், நீ இப்ப கிளம்பு. சரிம்மா. எனக்கு அடி மனசுல ஒரு சந்தேகம் இருக்கு, அதை நிறைவேற்றுறதுக்காகத்தான் இது. இந்த டெஸ்ட்ல நீ பாஸ் ஆயிட்டனா அப்புறம் நான் உன்னை சந்தேகப்படவே மாட்டேன். ஆனா அது வரைக்கும் அங்க என்ன நடக்குன்னு எனக்கு தெரிஞ்சாகணும்.
அப்போ இன்னும் உங்களுக்கு ருக்கு மேல சந்தேகம் தீரலையா? நாங்க வேற இதெல்லாம் முடிஞ்சு போச்சுன்னு நினைச்சுக்கிட்டு இருந்தோம். நல்ல வேலை இந்த அசோக் வீட்டுக்கு வந்தது சரியா போச்சு. அப்பா இப்பதானே தெரியுது இவங்களை பத்தி. இல்லனா இந்நேரம் ருக்குல மாட்டிருப்பா. முதல்ல ருக்குக்கு மெசேஜ் பண்ணும், இல்லைன்னா அவ பேசாட்டி வீட்டுல எதையாவது பேசி தொலைக்க இந்த பொம்பளை வேற போய் ஒட்டு கேட்டு அம்மாக்கு போன் பண்ணி சொல்லிரும். ஏய் என்னாச்சுடி, இன்னைக்கு என் பொண்டாட்டி முகமே சரியில்லையே.
அதெல்லாம் ஒன்றும் இல்லை, நல்லா தான் இருக்கேன். போய் கை கால் முகம் கழுவிட்டு வாங்க, காஃபி தரேன்.
ஏய், உன் முகத்தை பார்த்த உடனே நான் சொல்லிடுவேன் அது எப்படி இருக்குன்னு. நீ சும்மா தேவையில்லாம கதை விடாத. ஏய், முகமே சம்புனால இருக்கு. அம்மாவும் ருக்குவும் வந்துட்டு போயிருக்காங்க. ஆனாலும் உன் முகத்துல ஒரு சந்தோஷம் இல்ல. அப்போ ருக்கு ஏதோ சொல்லியிருக்கா, உன் மனசு சங்கடப்படுது, அப்படித்தானே? எந்திரிச்சு வா, நாம வெளியே போயிட்டு வருவோம்.
அதெல்லாம் ஒன்றும் இல்லை. அவ என்ன சொல்ல போறா? அதெல்லாம் ஒன்றும் சொல்லலை. நான் ஹாப்பியாக தான் இருக்கேன். நீங்கள் போய் கை கால் முகம் கழுவிட்டு வாங்க, போங்க.
ஏய், அவ என்ன சொல்லியிருப்பான்னு எனக்கு தெரியும். எங்க அம்மா ஏதாவது பொடி வச்சு பேசியிருக்கோம். எங்க அம்மாக்கு வேற வேலை என்ன? நாம சந்தோஷமா இருந்தா அவங்களுக்கு பொறுக்காது. அதை வந்து இவ சொல்லியிருப்பா. அதனால உனக்கு மனசு சங்கடமா இருந்திருக்கும். இங்க பாரு, அவங்க குணத்தெல்லாம் மாத்தவே முடியாது. நான் அதை பெருசுபடுத்துறதாவே இல்லை. நீ தான் தேவையில்லாம மனசு சங்கடப்பட்டுக்கிட்டு இருக்க. இங்க பாரு மகா, நீயும் நானும் சந்தோஷமா தான் இருக்கோம். நமக்குள்ள இருக்கிற அன்பு இன்னும் கூடிக்கிட்டே தான் போகுது. அத நம்ம குழந்தைக்கு நாம கொடுக்க போறோம். அதை விட்டுட்டு வேற எதை பத்தியும் நினைக்காத. தேவையில்லாம இதையெல்லாம் நினைச்சுக்கிட்டு இருந்தா மனசு சங்கடப்பட்டுட்டே தான் இருக்கும். அதெல்லாம் பெருசுபடுத்தாத மகா. உனக்கு நான் இருக்கேன்டி. உன்னை வச்சு தாங்கு தாங்குன்னு தாங்குவேன். நீ சந்தோஷமா இருக்கணும் மகா.
அதெல்லாம் நான் சந்தோஷமாக தான் இருக்கேன். நான் சந்தோஷமா இல்லைன்னு உங்களுக்கு யார் சொன்னா?
அது உன் கண்ணிலே தெரியுது. நான் குளிச்சுட்டு வரேன், அதுக்குள்ளேயே நீ ரெடி ஆயிரு. நாம வெளியே போறோம், அவ்வளவுதான்.
ஏங்க?
ஏங்கண்ணா அது அப்படித்தான். நான் போய் குளிச்சுட்டு வரேன், நீ ரெடி ஆயிரு. நாம டின்னர் வெளியே போய் சாப்பிடுவோம், சரியா?
அதெல்லாம் ஒன்றும் வேண்டாம். நீங்கள் வேற சும்மா எதையாவது சொல்லிட்டு இருக்காதீங்க.
நான் ஒன்னும் சொல்லல, நான் உண்மையை தான் சொல்றேன். நாம ரெண்டு பேரும் இன்னைக்கு நைட்டு டின்னருக்கு வெளியே போறோம், அவ்வளவுதான். அதுக்கு இடையில எதுவும் பேசாத. எனக்கு என் பொண்டாட்டியோட சந்தோஷம் தான் முக்கியம். இங்க பாரு, நீ எப்பவும் உன் மனச ஹாப்பியா வச்சுக்கோ. தேவையில்லாம இவங்களெல்லாம் நினைச்சு குழம்பிக்கிட்டே இருக்காத. இவங்களெல்லாம் திருத்த முடியாது.
ஏ, நான் ஹாப்பியாக தான் இருக்கேன். நான் ஹாப்பியாக இல்லைனே யார் சொன்னா?
அது உன் முகத்திலே தெரியுது. இங்க பாரு, நீ எப்படி இருப்பன்னு எனக்கு தெரியாதா? என்னை விட யாரு உன்னை நல்லா புரிஞ்சுக்குவா? தேவையில்லாம சங்கடப்படாத, சரியா?
ஆ, அது சரி, சரிங்க.
அப்ப ரெடியா உனக்கு பிடிச்ச புடவையா கட்டிக்கிட்டு நல்லா அலங்காரம் பண்ணிக்கோ. நாம வெளியே போறோம்.
சாரி, நான் சொன்னாலும் நீங்கள் கேட்க மாட்டீங்க. முதல்ல குளிச்சுட்டு வந்து காஃபி குடிங்க, அப்புறமா வெளியே போவோம்.
சரி மகா, I love you so much மகா.
அதெல்லாம் சரி, உங்களுக்கு டயர்டா இல்லையா? இப்போ தானே ஆஃபீஸ்லேருந்து வந்திருக்கீங்க.
எனக்கு எந்த டயர்டும் இல்லை. அங்க என்ன வெட்டியா முறிக்கிறோம்? உன்னை பார்த்த உடனே மனசும் உடம்பும் அப்படி ஃப்ரெஷ் ஆயிட்டு தெரியுமா? வா, வெளியே கிளம்புவோம்.
சரிங்க, போய் குளிச்சுட்டு வாங்க.
சரிம்மா.
பாவி சண்டாளி, அவெல்லாம் திருந்தவே மாட்டா. கொள்ளையில போறவா, எப்பா பார்த்தாலும் எது கெடுத்தாலும் சந்தேகம். ஏங்க, நானும் ருக்குவும் அவ நம்பிட்டான்னு நினைச்சுக்கிட்டு இருக்கோம். பாவி சண்டாளி. ஆனா இன்னும் சந்தேகப்பட்டு நம்ம வீட்டுக்கு பக்கத்துல மூணாவது வீட்டுல இருக்கால வசந்தி, அவளை ஏற்பாடு பண்ணியிருக்காங்க. நம்ம வீட்டுல என்ன நடக்கு ஏது நடக்குன்னு வேவு பாக்குறதுக்கு. அவ்வளவு திமிர் இருந்தா அவ இந்த வேலையை பார்த்திருப்பா. அவ குடுமியெல்லாம் அறுத்து அவ கையில கொடுக்கணும்.
என்னடி சொல்லுது? இந்த விஷயம் உங்களுக்கு எப்படி தெரிஞ்சிச்சு?
ஏங்க இப்பதான் சின்ன மாப்பிள்ள மெசேஜ் பண்ணியிருந்தாராம். இந்த தெருலே கடைசி வீட்டுல இருக்கான் பாருங்க அசோக்கு, அவனை பாக்குறதுக்கு வந்திருக்காரு. அப்பதான் இந்த பொம்பளை தெருமுக்கில் நின்னு அந்த வசந்தி கூட பேசிக்கிட்டு இருந்திருக்கு. வசந்தி இவளோட ஃப்ரெண்டு வீட்டுல தான் வேலை பார்க்கலாம். அதனால அந்த பொம்பளை தான் இவளை ஏற்பாடு பண்ணியிருக்கு. அவட்ட ருக்கு தெரியும்ல, ருக்கு வீட்டுல போய் இப்படி இப்படி வேவு பாரு அப்படி இப்படின்னு சொல்லி உனக்கு என்ன கேட்டாலும் கொடுக்கன்னு சொல்லியிருக்கா. பணத்தாசையை காட்டியிருக்கா. அந்த மூதேவிக்கு தான் பணம்னா போதுமே. அவ பொணந்தின்னி கழகுல அவ என்ன பேச்சு பேசியிருக்கா தெரியுமா? என்ன ஏதுன்னு தினமும் அவ வீட்டுல போய் வேவு பார்த்துட்டு உனக்கு போன் பண்ணி சொல்றேன்னு இந்த கழுதை சொல்லியிருக்கு. எம்பிட்டு திமிரு இருக்கு. வீட்டு பக்கம் வரட்டும், அவ குடுமைய அறுத்து கையில கொடுக்கறனா இல்லையான்னு பாருங்க.
பாவி சண்டாளி, இப்படி எல்லாம் மாட்டி இருப்பா? ஏட்டி, ஒரு பொம்பளை இப்படி எல்லாம் இருப்பாளா? எனக்கு கேட்க கேட்க ஆச்சரியமா இருக்குடி. ஏ அப்பா, என்ன வருத்து வரா. ஏட்டி, அவ புருஷன் பாவம், புள்ளைகளும் அந்த பாவம் தான். பாவம் மருமவன் அவர் வீட்டுக்கு வர நேரலாம் அதான் மனசுல ஏதோ ஒரு சங்கடம் இருக்கிற மாதிரி இருக்கும். இப்படி ஒரு ஆத்தா இருந்தா பின்ன எப்படி இருப்பாரு?
ஆமாங்க, எனக்கு கோபமும் வெறியும் தலைக்கு ஏறுது. வேற என்ன செய்ய சொல்றீங்க? மூதேவி நம்ம கிட்ட நல்லவ மாதிரி நேத்து ருக்கு கிட்ட சண்டை போட்ட உடனே நான் உன்னை நம்பிட்டேன், உன் பேர்ல சொத்து எழுதுறேன் அப்படி இப்படின்னு சொல்லிட்டு இப்ப இன்னும் வீஞ்சிக்கிட்டு இருக்கானா? எப்படிங்க என்னால நம்பவே முடியலங்க. நம்ம வீட்டுக்கே ஆள் அனுப்புறானா? அம்மா ரொம்ப ஜாக்கிரதையா இருக்கணுங்க.
ஆமாட்டி, இந்த கல்யாணம் நல்லபடியா நடக்கணும். என் மகாக்கு எந்த தொந்தரவும் வரக்கூடாது. அதுக்காக தான் நான் சாதி சனம் எதையும் பார்க்காம ரெண்டாவது பொண்ணுக்கும் இப்படி கல்யாணம் பண்ணிக்க ஒத்துக்கிட்டேன். ஏட்டி, ஒழுங்கு மரியாதையா நீ உன் வாயை மூடிக்கிட்டு இருந்தாலே போதும். உன் வாயை எந்த விஷயத்திலேயாவது அகலமா திறந்துடாத. நீதான் என் புள்ளையில மாட்டி விட்டுருவ.
அதெல்லாம் எனக்கு நேக்கு போக்கு தெரியும், தெரியாமலா இருக்கேன். நீங்க பேசாட்டி எப்ப பார்த்தாலும் என்னையே ஏதாவது சொல்லிக்கிட்டு இருக்காதீங்க. ஏங்க அதெல்லாம் நான் பாத்துக்கிறேன், நீங்க கவலையை விடுங்க. சும்மா தேவையில்லாம இப்படி கவலைப்பட்டுக்கிட்டே இருக்காதீங்க, எல்லாம் சரியாயிரும், கவலைப்படாதீங்க.
என்ன முட்டி, என் மவளுக்கு எந்த பிரச்சனையும் வரக்கூடாது. என் மவா நல்லபடியா இருக்கணும். அவ வாழ்க்கை சந்தோஷமா இருக்கணும். எனக்கு அது மட்டும்தான் கவலையா இருக்கு.
சரி, சும்மா தேவையில்லாம கவலைப்பட்டுக்கிட்டே இருக்காதீங்க. எத்தனை நேரம் பயந்துகிட்டே இருக்க முடியும்? எது வேணாலும் நான் பாத்துக்கிறேன். இருக்கு அவளுக்கு மொத்தமா சேர்த்து அவ தலையில முளத்துல அரைச்சி அப்புறம் நான் இல்லையான்னு பாருங்க. யாருக்கிட்ட ஏன்கிட்டேவா அவ ஆட்டத்தை காட்டுறா? ஏன் வீட்டுக்கு ஆள் அனுப்புறா? அந்த வசந்திய எப்படி ஓட ஓட விரட்டுறேன்னு மட்டும் பாருங்க.
அம்மா தாயே, உன் வாயை வச்சுக்கிட்டு நீ சும்மா இருந்தாலே போதும். எதையாவது இழுத்து விட்டு ஏழ்வழி பண்ணி விட்டுறாத. இங்க பாரு, எல்லாத்தையும் ருக்குவே நல்லபடியா பாத்துக்குவா. நீ உன் வாயை மட்டும் மூடிக்கிட்டு இரு, சரியா? உன் திருவாயை திறக்காம இருந்தாலே போதும்.
அதெல்லாம் நான் பாத்துக்கிறேன், நீங்க ஒன்னும் கவலைப்படாதீங்க. சரி, சாப்பிட வாங்க.
சரி டி.
இது எந்த இடங்க? சூப்பராக தான் இருக்கு பார்க்கறதுக்கு. ஆனா கொஞ்சம் குளிருதுல்ல?
சூப்பரா இருக்குல்ல? அப்போ அனுபவி, நல்லா சில்லுன்னு இருக்கா? அதான் அதான் உன்னை நல்லா கட்டி பிடிச்சிட்டு உட்காந்துருக்கேனே, இன்னுமா குளிருது?
ஏ அதெல்லாம் குளிரதான் செய்யுது. நல்லா ஜில்லுன்னு இருக்குங்க. இது எந்த பீச்சுங்க? ஆனா இந்த ஃபவுண்டைன்லாம் பார்க்கறதுக்கு ரொம்ப அழகா சூப்பரா இருக்குங்க.
எனக்கும் தான் இப்படி இருக்கிறதுக்கு ரொம்ப சூப்பரா இருக்கு.
ஏ இருக்கும் இருக்கும். நாம அடுத்தது எங்கெங்க போக போறோம்?
அடுத்தது நல்லா ஒரு பெரிய ஹோட்டலா போய் சாப்பிட போறோம். டேவிட்ட வர சொல்லியிருக்கேன். இந்நேரம் டேபிள் புக் பண்ணிருப்பான். டேவிட்டு, என் தம்பி, அப்புறம் எங்க அப்பா எல்லாரும் சேர்ந்து நைட்டு டின்னரை முடிச்சிட்டு நாம நம்ம வீட்டுக்கு போவோம், அவங்க வீட்டுக்கு போவாங்க.
என்னங்க சொல்றீங்க? மாமா அம்மா வராங்க?
ஆமா, எத்தனை நாள் தான் அப்பா வீட்லயே சாப்பிட்டு சாப்பிட்டு நாக்கு செத்து போயிருப்பாரு. அதான் அப்பாவையும் வர சொன்னேன்.
ஓ, அப்ப இது வேலை கிடைச்சதுக்கு ட்ரீட்டா?
அப்படித்தான் வச்சுக்கேன். முதல்ல நாம ரெண்டு பேரும் போகணும்னு தான் பிளான் பண்ணேன். அப்புறம் தான் நினைச்சேன் சரி டேவிட்ட கூப்பிடுவோன்னு. சரி எல்லாரும் வந்துட்டு போறாங்கன்னு விட்டாச்சு.
அதுவும் சரிதான். ஏங்க அவனை கூட்டிட்டு வர சொல்லியிருக்க வேண்டியதானே?
யாரு, ஜாக்சனியா? கண்டிப்பா வருவான். அண்ணனும் அவனும் வருவாங்க.
சூப்பருங்க. ஜாக்சனை பார்க்காம என்னமோ மாதிரி இருக்குங்க.
வேணும்னா அண்ணன் சொல்லி அவனை இந்த வாரம் நம்ம வீட்லயே விட சொல்றேன்.
சரிங்க, அப்ப நாம கிளம்புவோமா? எல்லாரும் வெயிட் பண்ணிட்டு இருப்பாங்கல்ல?
போவோம் போவோம், எல்லாரும் வெயிட் பண்ணட்டும். இது நல்லா இருக்குல்ல, இன்னும் கொஞ்ச நேரம் உட்காந்துட்டு அப்படியே மெல்ல நிதானமா போனா சரியா இருக்கும்.
ஆ போங்க, சும்மா எதையாவது சொல்லணும்னு சொல்லிட்டு இருக்காதீங்க.
ஏன் செல்லம், என் குட்டி பொண்ணுக்கும் உனக்கும் பசிக்க ஆரம்பிச்சிட்டா?
ஆ அது என்ன குட்டி பொண்ணு? குட்டி பையனா இருக்க கூடாதா?
இருக்கலாம் இருக்கலாம், குட்டி பையனாவும் இருக்கலாம், குட்டி பொண்ணாவும் இருக்கலாம், ரெண்டும் சேர்த்து இருக்கும்னு நான் நினைக்கிறேன். பயிரை பார்த்தா அப்படித்தான் தெரியுது.
ஆ சும்மா ஏதாவது சொல்லணும்னு சொல்லாதீங்க. உங்களுக்கு வேற வேலையே இல்லை. எனக்கு என்னமோ மாதிரி கூச்சம் கூச்சமா இருக்கு. கையெடுங்க.
என் செல்ல பொண்டாட்டிக்கு என்கிட்டயே கூச்சமா?
பின்ன இருக்காதா? சரி சரி வாங்க, நம்ம கிளம்புவோம். எனக்கு வேற லைட்டா பசிக்க ஆரம்பிச்சுட்டு தான்.
அப்படியா? எனக்கு பசிக்கவே இல்லை. சரி உனக்கு பசிக்க ஆரம்பிச்சிட்டா கிளம்புவோம். என் பொண்டாட்டி பாவம்ல.
அதெல்லாம் ஒன்றும் இல்லை, பாவம் இல்லை, ஒன்றும் இல்லை. உங்கள் பொண்டாட்டிலாம் பாவம் இல்லை, உங்கள் பிள்ளை தான் ரொம்ப பாவம். வயிற்றுக்குள்ளே கடந்து குறு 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 குருன்னு என்னமோ நோண்டிக்கிட்டே இருக்கான். அதான்.
அப்ப சரி, என் பிள்ளைக்கு பசிக்கினா நாம மொத ஆளா கிளம்பிடணும்ல. வா வா போவோம். உனக்கு என்னெல்லாம் பிடிக்குமோ அத ஃபுல்லா இன்னைக்கு என் பிள்ளைக்கு சேர்த்து சாப்பிடுறேன்.
உங்க பிள்ளைக்கு சேர்த்து நீங்க சாப்பிடுங்க, நான் எனக்கு முடியிற அளவுக்கு சாப்பிட்றேன். சரியா?
சரி செல்லம், வா போவோம்.
சரிங்க.